அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். இலங்கையில் எதிர்வரும் செப்டம்பர் 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளது. குறித்த தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவின் வெற்றிக்கு ஆதரவளிக்க ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்குழு தீர்மானித்துள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நேற்று பிற்பகல் கட்சியின் தலைமையகமான சிறிகொத்தாவில் செயற்குழு கூட்டம் நடைபெற்ற போதே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கை ரத்து செய்யப்பட்டால் அரசு ஊழியர்களின் சம்பளம், ஓய்வூதியம் உள்ளிட்ட நலன்புரி நடவடிக்கைகள் நிறுத்தப்பட வேண்டிய நிலை ஏற்படும் என போக்குவரத்து அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். மேலும் 2025ஆம் ஆண்டுக்கான வருடம் வரவு செலவு திட்டத்தையும் முன்வைக்க முடியாதென்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சர்வதேச நாணய நிதியத்துடன் மேற்கொண்டுள்ள கடன் உடன்படிக்கை காரணமாக நாட்டின் பொருளாதாரத்தை முகாமைத்துவம் செய்ய முடிந்துள்ளது. அதனால் நாட்டின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்திக்கு வாக்களிப்பதை தவிர்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். காலி காலிவல பிரதேசத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினருக்கு தேசிய மக்கள் சக்தி கட்சியின் உறுப்பினர் ஒருவர் கொலை மிரட்டல் விடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காலி மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு ஒருங்கிணைப்பு நிலையத்திற்கு இது தொடர்பில் முறைப்பாடு கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவுக்கு காலியில் உள்ள தனது காணியில் தேர்தல் அலுவலகம் ஒன்றை திறக்க ஆதரவாளர் ஒருவர் நடவடிக்கை எடுத்துள்ளார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தேசிய மக்கள் சக்தி கட்சியின் உறுப்பினர் தேர்தல் அலுவலகத்தை திறந்தால் கொன்று விடுவதாக மிரட்டியுள்ளதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக காலி போலீசார் தெரிவித்துள்ளனர். 2024 ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக இதுவரை 24 வேட்பாளர்கள் தமது கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் 11 வேட்பாளர்களும் 12 சுயேட்சை வேட்பாளர்களும் மற்றும் பிற அரசியல் கட்சிகளிலிருந்து ஒரு வேட்பாளரும் என 24 வேட்பாளர்கள் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக தமது கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளார்கள். 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதற்குமே எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி வரையில் ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்துவதற்கான கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நீர்கொழும்பு நகரில் சீசல்ஸில் சிறை அதிகாரிகளாக பணிபுரிய ஆட்களை ஆட்சேர்ப்பு செய்த வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளினால் நேற்று மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்புகளில் முறையான அனுமதியின்றி இந்த கடத்தல் மேற்கொள்ளப்பட்டுள்ளமை தெரியவந்துள்ளது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த சோதனை நடத்தப்பட்டுள்ளது. வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக விரும்புவோருக்கு இணையதளத்துக்கு செல்வதன் மூலமோ அல்லது 1989 என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பதன் மூலமோ எந்தவொரு முகவர் அல்லது கடவுச்சீட்டையும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக வழங்குவதற்கு முன் தகவல்களை பெற்றுக்கொள்ளுமாறு பணியகம் கேட்டுக்கொண்டுள்ளது.
மட்டக்களப்பு கிரான் பிரதேசத்தில் வீதியில் ஓரமாக கிடந்த கிளைமோர் ரக வெடிபொருளை சந்திவெளி போலீசார் நேற்று காலை மீட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்கள். மர்ம வெடிப்பொருள் ஒன்று வீதியின் ஓரத்தில் உள்ள புத்தரையில் கிடப்பதைக் கண்டு போலீசாருக்கு பொதுமக்கள் தகவல் வழங்கியுள்ளார்கள். அந்த தகவலை அடுத்து சம்பவ இடத்துக்கு சென்ற சந்திவெளி போலீசார் அதை மீட்கும் பணியில் ஈடுபட்டிருந்தனர். குறித்த வெடிபொருளினை அவ்விடத்திலிருந்து அகற்றுவதற்காக குண்டு செயலிழக்கும் இராணுவ பிரிவினரின் உதவியை நாடியுள்ளதாக கூறப்படுகின்றது. நாட்டில் அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்படாது என விவசாய திணைக்களம் அறிவித்துள்ளது. இம்முறை சிறுபோகத்தின் போது 2 மில்லியன் டன் நெல் அறுவடை செய்யப்படும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. 4,80,000 ஹெக்டேர் வயல் நிலப்பரப்பில் 77% நாடு நெற்செய்கை பண்ணப்பட்டுள்ளதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. 11% சம்பா நெற்செய்கையும் 12% கீரி சம்பா நெற்செய்கையும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பெரும்போக நெல் அறுவடையும் நாட்டில் இருப்பதால் அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்படாது என விவசாய திணைக்களம் தெரிவித்துள்ளது. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகிலிய ரம்புக்கெல உள்ளிட்ட மூவர் எதிர்வரும் 22ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்கள். இதேவேளை சுகாதார அமைச்சின் முன்னாள் செயலாளர் ஜனக சந்திரகுப்த மற்றும் சுகாதார அமைச்சின் முன்னாள் மேலதிக செயலாளர் சமன் ரத்நாயக்க ஆகியோர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார்கள். சந்தேக நபர்கள் நேற்று மாளிகாகந்த நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் அராலி ஆலடி சந்திக்கு அருகாமையில் உள்ள கடையொன்றின் முன்னால் நின்ற இளைஞர்கள் மீது மோட்டார் சைக்கிளில் வந்த குழு ஒன்று தாக்குதல் நடத்தியுள்ளது. குறித்த குழுவுக்கும் அவ்விடத்தில் நின்ற இளைஞர்களுக்கும் ஏற்கனவே உள்ள முரண்பாடு காரணமாக குறித்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். தாக்குதலுக்குள்ளாகியதில் ஒருவர் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்த பின்னர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மொரவக அலபதனி பிரதேசத்தில் இடம்பெற்ற கார் விபத்தில் பெண்ணொருவர் காயமடைந்துள்ளதாக மொரவக காவல்துறை போக்குவரத்து பிரிவு தெரிவித்துள்ளது. நிலுவையிலிருந்து மொரவக்க நோக்கி சென்று கொண்டிருந்த கார் விபத்துக்குள்ளாகி பாதைக்கருகிலுள்ள வீட்டின் கூரையில் கவிழ்ந்து விபத்து நிகழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விபத்தினால் வீட்டின் பல கூரை தகடுகள் சேதமடைந்துள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த விபத்தில் காயமடைந்த பெண்ணை மாத்தறை வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளதாகவும் இவ்விபத்துக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த விபத்து தொடர்பில் மேலதிக விசாரணைகளை காவல்துறை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளார்கள். தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட உள்ளதாக கிராம சேவகர்கள் தொழிற்சங்க கூட்டணி தெரிவித்துள்ளது. தன்னிச்சையான கிராம உத்தியோகத்தர்கள் சேவை ஜாப்பு வர்த்தமானிக்கு எதிர்ப்பு தெரிவித்தே இந்த தொழிற்சங்க நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்குமே எதிர்வரும் 12, 13ஆம் தேதிகளில் சேவை நடவடிக்கைகளிலிருந்து விலகுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அகில இலங்கை சுதந்திர கிராம சேவை உத்தியோகத்தர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் MK ஜெகத் சந்திரலால் இதனை தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் தமது தொழில்சார் நடவடிக்கையால் தேர்தல் நடவடிக்கைகளுக்கு இடையூறு ஏற்படாதென்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
பயாகல போலீஸ் போக்குவரத்து அதிகாரிகளால் கொடூரமாக தாக்கப்பட்ட பாடசாலை மாணவன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக களுத்துறை நாகொட போதனா வைத்தியசாலையின் பேச்சாளர் தகவல் வெளியிட்டுள்ளார். இச்சம்பவத்தில் பயாகல மலையகுட பிரதேசத்தைச் சேர்ந்த 16 வயதுடைய தருசா ஜீனல் என்ற பாடசாலை மாணவனை இவ்வாறு தாக்குதலுக்குள்ளானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட மாணவன் நேற்றைய தினம் பிற்பகல் தனது தந்தையின் மோட்டார் சைக்கிளில் நண்பருடன் அருகிலுள்ள கடைக்கு சென்றுள்ளார். அந்த நண்பர் பாதுகாப்பு தலைக்கவசத்தை அணியவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனைக் கண்ட பயாகல போலீஸ் போக்குவரத்து பிரிவின் நடமாடும் கடமைகளில் ஈடுபட்டிருந்த இரு அதிகாரிகள் அவர்களை துரத்திச் சென்று மோட்டார் சைக்கிளை நிறுத்தி அவர்களை திட்டியுள்ளார்கள். இதனால் பயந்து போன பாடசாலை மாணவர் மோட்டார் சைக்கிளை ஓட்டிக்கொண்டு அருகிலுள்ள உறவினர் வீட்டுக்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி அவர்களை பின்தொடர்ந்து வந்த போலீசார் மீண்டும் மோட்டார் சைக்கிளில் வந்த மாணவனை தாக்கியுள்ளார்கள். மோட்டார் சைக்கிளை ஓட்டிச் சென்ற மாணவன் பல தடவைகள் தாக்கப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. தாக்குதலுக்குள்ளாகி கீழே விழுந்த மாணவன் பின் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். போலீஸ் அதிகாரி ஒருவர் தரையில் விழுந்து தனது முதுகை மிதித்ததாக குறித்த மாணவன் குறிப்பிட்டுள்ளார். மறைந்த கங்கராம விகாரையின் தலைவர் கலகொட ஞானீஸ்வர தேரரின் பூதவுடல் தகனம் செய்யும் நிகழ்வில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கலந்து கொண்டுள்ளார். அதன்போது ஜனாதிபதியின் பாதுகாப்பு பிரிவில் திடீரென பதற்றமான சூழல் ஏற்பட்டதாகவும் ஜனாதிபதியின் பாதுகாப்பை பலப்படுத்தும் பணியில் பாதுகாப்பு படையினர் மும்முரமாக ஈடுபட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. புலனாய்வு அமைப்புகளிடமிருந்து வந்த அவசர செய்தியே இதற்கு காரணம் என தெரிவிக்கப்படுகின்றது. காலி வீதியில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒருவர் கார் ஒன்றுக்கு துப்பாக்கியை கொடுத்துள்ளார் என்பதுதான் அந்த செய்தி. தேர்தல் அறிவிக்கப்பட்டிருந்த வேளையில் பட்டப்பகலில் கொழும்பு நகரின் மத்தியில் துப்பாக்கி பரிமாற்றம் என்ற தகவல் கிடைத்ததால் ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவினர் பதற்றமடைந்ததாக இந்த செய்திகளை மேற்கோள் காட்டி தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் வரை மொத்தம் 3694 இலங்கையர்கள் தென்கொரியாவில் வேலைக்காக சென்றுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. மேலும் 100 நபர்கள் விரைவில் வெளியேற உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தரவுகளுக்கமைய உற்பத்தி துறையில் பணியாற்றுவதற்காக 8 பெண்கள் உட்பட 100 பேர் கடந்த 6ஆம் தேதி தென்கொரியாவுக்கு சென்றுள்ளார்கள். இது இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் மற்றும் தென்கொரிய மனிதவள அபிவிருத்தி சேவை நிறுவனம் ஆகியவற்றுக்கிடையேயான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் மூலம் கிடைக்கப்பெற்ற வேலைவாய்ப்புகளின் ஒரு பகுதியாகும் என பணியகம் குறிப்பிட்டுள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.